விழிப்புணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே.
டாய்ச்சி அப்படிங்கிற பல சித்திகளை பெற்று பல புதுமைகளை செய்கிற நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நேரத்திலேதான் இதற்கு ஒரு நல்ல முன் உதாரணமாக இருப்பது ஜென் உலகிற்கும் கிறிஸ்தவ உலகிற்கும் மையமாக இருக்கும் இந்த கருத்திற்காகத்தான் இந்த காணொலி அலைவரிசையை நான் உண்டாக்கினேன். தீச்சுவாலையிலிருந்து மீண்டும் மீண்டும் பிறக்கும் அந்த காலங்களை கடந்து வாழ எல்லையில்லா எழில் வழி என்ற காணொலி அலைவரிசைக்கே மூளைக்கல்லாக இருக்கும் இயேசு ஒரு மகா சென் குரு என்ற மிக மிக முக்கியமான காணொளி தொடரை அறிமுகப்படுத்துவதிலே நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த கருத்திற்காகத்தான் இந்த காணொளி அலைவரிசையை நான் உண்டாக்கினேன். இந்த காணொளி தொடர்தான் இந்த அலைவரிசையிலே வருகின்ற எல்லா காணொளி தொடர்களுக்கும் ஒரு அர்த்தத்தையும் ஆழத்தையும் உயிரையும் ஒளியையும் கொடுக்கிறது. ஆகவேதான் இந்த காணொளி தொடருக்கு பொருத்தமான பொருள் பொதிந்த ஒரு அடையாள சின்னத்தை தர ஆசைப்பட்டேன். அந்த சின்னம் ஜென் உலகம், கிறிஸ்தவ உலகம் இரண்டையும் இணைக்கும் பாலமாக இருக்க வேண்டும். இந்த சின்னத்தை பார்க்கும்போது இருவேறு உலகங்களிலே உலா வருகின்ற உணர்வுகள், நம்பிக்கைகள், அனுபவங்கள், எண்ணங்கள், கருத்துக்கள், இலக்கியங்கள் ஆகியவைகளை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும். இயேசு ஒரு மகா சென் குரு என்பதை தனித்துவமாக்கி காட்டுவதாக, நினைவூட்டுவதாக, நெஞ்சத்தை நெகிழ வைப்பதாக, மனதிலே அழியாத முத்திரையை ஆழமாக பதிப்பதாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நாம் நினைத்தேன். இதற்கு ஒரு நல்ல முன் உதாரணமாக இருப்பது இயேசுவை குறிக்கும் மீன் சின்னம். ஆதி கிறிஸ்தவர்கள் ரோமை பேரரசால் கொடுமைப்படுத்தப்பட்ட போது, சித்திரவதைப்படுத்தப்பட்ட போது இந்த மீன் சின்னம் அவர்களுக்கு ஒரு அடிப்படை அடையாளத்தை தந்தது, ஆறுதல் அளித்தது, நம்பிக்கையை அளித்தது, புது தெம்பை கொடுத்தது, துணிந்து போராடும் ஆற்றலை தந்தது. அவர்கள் மத்தியிலே ஒரு பிணைப்பை, இறுக்கமான பிணைப்பை ஏற்படுத்தியது.
ஒருவர் ஒருவரை இனம் கண்டுகொள்ள வைத்தது, செய்திகளை பரிமாற வைத்தது. ரகசியமாக ஒன்று கூடி இயேசு சொன்னவைகளையெல்லாம் நினைவு கூர்ந்து அவரை ஆராதிக்கவும் அவரை நோக்கி ஜெபிக்கவும் வைத்தது. மொத்தத்திலே கிறிஸ்தவம் அழிந்து விடாமல் காப்பாற்றியது.
இக்காணொலிகளை தொடர்ந்து பெற இந்த வீடியோவின் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை, லைக் பட்டனையும் சொடுக்கவும்.
இயேசுவை குறிக்கும் அந்த மீன் சின்னத்தை போன்ற ஒரு வலிமையான வளமான உயிரை காக்கும் உயிரை ஊட்டும் ஒரு சின்னத்தை இயேசு ஒரு மகா சென்குரு என்ற காணொளி தொடருக்கு கொடுப்பதற்காக அடையாள சின்ன உலகை துளாவி பார்த்தேன். அப்போது இயேசுடைய வாழ்க்கை சுருக்கத்தையும் நோக்கத்தையும் சுட்டிக்காட்டும் பெலிகான் பறவையின் தியாக சின்னம் அங்கே தென்பட்டது. கொடிய பஞ்ச காலத்திலே தன்னுடைய குஞ்சுகளெல்லாம் இறந்து கொண்டிருக்கும் நேரத்திலே அவைகளை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய அலகாலே தனது நெஞ்சை குத்தி கிழித்து அதிலிருந்து சொட்டும் இரத்தத்தை தன் குஞ்சுகளுக்கு கொடுக்கும் சின்னம் அது. அதை பார்க்கும்போதே பாவத்திலே இறந்து கொண்டிருக்கும் மனிதர்களெல்லாம் வாழ்வு பெறுவதற்காக தன்னையே தியாக பலியாக்கி கல்வாரி சிலுவையிலே தன்னையே தியாக பலியாக்கி தன் உடலையே உணவாக்கி தன் இரத்தத்தையே பானமாக்கி கொடுத்த இயேசுவை நினைவூட்டுவதாக இருப்பதைக் கண்டு என் நெஞ்சம் நெகிழ்ந்தது, உள்ளம் உருகியது. இது போன்ற ஒரு உருக்கமான, நெஞ்சுக்கு நெருக்கமான, உயிர்காக்கும் உயிரூட்டும் ஒரு சின்னம் நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நேரத்திலேதான் நெருப்பை கக்கும் பீனிக்ஸ் பறவையின் சின்னம் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுந்து வந்தது. ஜென் உலகிற்கும் கிறிஸ்தவ உலகிற்கும் மையமாக இருக்கும், அச்சாணியாக இருக்கும் இரவாமையை அந்த பீனிக்ஸ் பறவை குறிப்பதாக நான் உணர்ந்தேன். கிறிஸ்தவ உலகத்திலே இயேசு ஓருடலிலே இருந்த அந்த இறைமை, இறை வல்லமை அனைவருக்கும் அபரிமிதமான வாழ்வை கொடுப்பதற்காக கல்வாரி மலையின் உச்சிக்கு சென்று அவரது உடல் உடைபட்டு உயிர் பிரிந்தபோது இறப்பை வென்று இரவாமைக்குள் சென்று அண்டத்தில் உள்ள அனைத்து உயிர்களிலும் உயிர்த்து எழுவதை குறிப்பதாக நான் உணர்ந்தேன். அதே போல ஜென் உலகத்திலே குறுகிய கூட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜென் தியானி zazen தியானத்திலே உருகி உருகி தன்னையே இழந்து கழிவிறக்கத்தால் மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து தியானம் என்னும் மாமலையின் உச்சிக்கு சென்று நான் என்ற அந்த முட்டை ஓட்டை உடைத்து கொண்டு அண்டத்தில் உள்ள அனைத்துமே நான் என்ற ஒரு முக்தி நிலையை அடைந்து இறவாமைக்குள் செல்வதையும் குறிப்பதாக நான் உணர்ந்தேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இயேசு ஓர் மகா ஜென் குரு காணொளி தொடர்.
என்ன மக்களே, நான் சொல்றது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குதா? ஆமாம், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இதை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கதையை கேட்போமே. ஒரு கடற்கரை ஓரத்தில் ஒரு ஓலை குடிசையில் டாய்ச்சி அப்படிங்கிற பல சித்திகளை பெற்று பல புதுமைகளை செய்கிற ஒரு ஜென் குரு இருக்கிறார். அவருக்கு கெஞ்சின்னு ஒரு மகன். அவனை உயிருக்கு உயிராக நேசிக்கிறார். அவனை தவிர அந்த குடிசையில் மணி அடிப்பதற்காக இருக்க அந்த ஜென் கிண்ணம், ஜென் உடை, 3 துவாரங்களை கொண்ட ஒரு புல்லாங்குழல், இவ்வளவுதான். ரொம்ப எளிமையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறார். ஒரு நாள் அவருடைய மகன் கெஞ்சி ஒரு படகுல கடலுக்குள் போகிறான். அப்போ திடீர்னு ஒரு பெரும் புயல் வருது. வந்து அதில் அவன் மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு செத்து போகிறான். அந்த செய்தியை கேட்ட உடனே டாய்ச்சி ஜென் குரு அப்படியே துவண்டு போறார். சோகத்தில் ஆழ்ந்து போறார். அறைக்குள்ளார போய் கதவை சாத்திக்கிறார். யாருக்கிட்டையும் பேசலை, சாப்பிடலை, அழுதுகிட்டே இருக்கிறார். மந்திரத்தை ஓதலை, தியானம் பண்ணலை, அப்படியே அமைதியில ஆழ்ந்து போய் கிடக்கிறார். 49 நாட்களுக்கு பிறகு எலும்பும் தோலுமாக வெளியே வருகிறார். அங்கே நின்று கொண்டிருந்தவர்களை பார்த்து அந்த கடலை சுட்டி காட்டி, இந்த கடல் என் மகனை கொண்டு போய்விட்டு அகன்ற ஆகாயத்தை மட்டும் என்னிடம் விட்டு போய்விட்டது என்று சூசகமாக அழுது தழுதழுத்த குரலிலே முனவுகிறார்.
மக்களுக்கு ஒன்றும் சரியா புரியல. 2 ஆண்டுகள் கழித்து அவர் இறப்பை அடைந்த போது தன்னுடைய சீடர்களையெல்லாம் கூப்பிட்டு முக்தி நிலையினுடைய முத்தான ஒரு கருத்தை சொன்னார். என்று உங்களுடைய உள்ளங்கள் முழுவதுமாக உடைந்து போகிறதோ அன்றுதான் நீங்கள் அந்த அகன்ற ஆகாயமாக மாற முடியும் என்று சொல்லிட்டு மெல்ல மெல்ல இறப்பை கடந்து இரவாமைக்குள் நுழைகிறார். தன் மகனுக்காகவே உயிர் வாழ்ந்த டாய்ச்சி சென்குரு தன்னுடைய மகனுடைய மரணத்திலேதான் இரவாமையை கண்டுணர்ந்தார். மக்களுக்காகவே வாழ்ந்த இயேசு அதே மக்கள் கொடுத்த கொடிய சிலுவை மரணத்திலேதான் மரணத்துக்கே மரணத்தை கொடுத்துவிட்டு இரவாமையை அடைந்து காட்டுகிறார். இவர்களுடைய இரவாமைக்கு இருவேறு பாதைகள் இருந்தாலும் இரண்டையும் குறிக்கும் அந்த ஃபீனிக்ஸ் பறவையின் தன் தகன பலியிலே இரவாமை அடைவதை பார்க்கிறோம். இயேசு ஒரு மகா ஜென்குரு என்பதற்கு இதைவிட பொருத்தமான ஒரு அடையாள சின்னம் இருக்கவே முடியாது. ஆகவே தீமைகளையெல்லாம், தீய சக்திகளையெல்லாம் சுட்டெரிக்கும் தீச்சுவாலையிலிருந்து மீண்டும் மீண்டும் பிறக்கும் அந்த பீனிக்ஸ் பறவையை இந்த காணொளி தொடருக்கு முகவரியாக வைத்திருக்கிறேன். இயேசு ஒரு மகா ஜென்குரு என்ற கருத்தை ஒட்டிய ஆழமான அழுத்தமான பதிவுகளை இனிவரும் காணொளிகளிலே நீங்கள் பார்த்து மகிழலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் பிரான்சிஸ் தம்புராஜ்.
இக்காணொலியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. இதை மறக்காம பதிவு பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இதை உங்க நண்பர்களோடும் குழுக்களோடும் பகிருங்க. உங்களுடைய கருத்துக்களை யூடியூப்ல பதிவு செய்யுங்க.